Hi guys, welcome back to Mister Voice Over. இன்றைக்கி நான் உங்களுக்காக பயங்கர சூப்பரான ரொம்பவே த்ரில்லாக இருக்கக்கூடிய ஒரு படம் தான் எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன். ஸோ ஆன்லைனர் சொல்கிறேன் கேளுங்களேன். நம்ம hero ஒர்க் பண்ணுற ஆஃபீஸில் கொஞ்ச நேரம் எக்ஸ்ட்ரா ஒர்க் பண்ணி லேட்டாக வீட்டுக்கு கிளம்புனதுனால அவன் ஒரு மிகப்பெரிய பிரச்சனையில் மாட்டிக்கிறான். அதுவும் உயிருக்கே ஆபத்தாக வருது. ஸோ அந்த ஆஃபீஸில் அவன் மட்டும் தனியாக வசமாக மாட்டிக்கிறான். அதுவும் ஒரு கொலகாரம் கூட. கொஞ்ச நேரம் எக்ஸ்ட்ரா வேலை பார்த்ததுக்காடா இது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம hero தப்பிக்க ட்ரை பண்ணுறான். ஸோ தப்பிச்சானா இல்லையா அப்படின்ற கதையை பயங்கர த்ரில்லாக எடுத்த கதை தான் ரெண்டாயிரத்தி பதினாலில் ரிலீஸ் ஆன not safe to work. சரி வாங்க, டைம் வேஸ்ட் பண்ணாமல் டேரெக்டாக படத்தோட கதைக்குள்ளே போயிடலாம். அப்படி போகிறதுக்கு முன்னாடி ஒரே ஒரு லைக் மட்டும் தட்டி விட்டுருங்க. படத்தோடைய ஸ்டார்டிங்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய மெடிக்கல் கம்பெனியை காமிக்கிறாங்க. அதுக்குள்ளே ஒரு ஓல்டு எம்ப்ளாயி என்ன பண்ணுறாருன்னா பரபரப்பாக அப்படியே உள்ளே போகிறாரு. லிஃப்ட்டில் போகும்போது அவர் வச்சிருக்கிற கன் எடுக்கிறாரு. ஸோ ரொம்பவே டிப்ரெஸ்ல இருப்பார் போல. ஸோ என்ன பண்ணுறாருன்னா வேக வேகமாக அந்த எக்ஸிக்யூட்டிவ் ஃப்ளோருக்கு போகிறாரு. அங்கே போய் என்ன பண்ணுறாருன்னா அந்த பெரிய பெரிய ஆளுங்கள்லாம் இருப்பாங்கல்ல, அவங்க எல்லாத்தையுமே ஒவ்வொருத்தராக கொலை பண்ணிட்டு அப்படியே மென்டல் ப்ரெஷரோட வேகமாக கீழே வர, கீழே பார்த்தா நிறைய போலீஸ் வந்து ரவுண்ட் அப் பண்ணிட்டாங்க. உடனே இவர் அவங்கள பார்த்து நீங்கள் ஏதாவது பண்ண நினச்சிங்கன்னா நான் என்னையும் சூட் பண்ணிப்பேன் அப்படின்னு சொல்ல அப்படியே பார்த்தீங்கன்னா சீனும் கட்டாக்கி அடுத்தது ஒரு நியூஸ் சேனலை காமிக்கிறாங்க. அவங்க அந்த மெடிக்கல் கம்பெனியை பற்றி தான் பேசிட்டு இருக்காங்க. என்ன பேசிட்டு இருக்காங்கன்னா, இந்த மாதிரி அந்த மெடிக்கல் கம்பெனி ஒரு புது மெடிசன் வந்து ரிலீஸ் பண்ணாங்கல்ல, அது வந்து எஃப்டிஏ வந்து அப்ரூவல் கொடுத்துட்டாங்க. எப்படி அதுக்கு அப்ரூவல் கொடுக்கலாம், ஏன்னா அதனால நிறைய பேர் செத்து போயிருக்காங்கன்ற மாதிரி நியூஸ் எல்லாம் போட, ஸோ அதனால என்ன ஆகுதுன்னா அந்த மெடிக்கல் கம்பெனி மேலே ஒரு பெரிய கேஸ் ஒன்று வருது. அது போக அதோடைய ஸ்டாக்ஸ்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் அப்படியே ஃபால் ஆக ஆரம்பிக்குது. ஸோ அப்படி இந்த ஸ்டாக் எல்லாம் ஃபால் ஆகுறத ஸ்டாப் பண்ணா என்ன பண்ணணும், அந்த கேஸில் ஜெயிச்சாகணும்ல. கேஸில் ஜெயிச்சாகணும்னா இருக்கிற எவிடன்ஸ்லாம் அழிக்கணும் இல்லையா? ஸோ அதனால என்ன பண்ணலான்ற மாதிரி அந்த மெடிக்கல் கம்பெனி எல்லாம் குழம்பி போயிருக்காங்க. இப்படி இருக்க இந்த சைடு ஒரு அட்வொகேட் ஆஃபீஸை காமிக்கிறாங்க. இதில் இந்த லாயர் பேர் தான் ஆலன். இவர் தான் அந்த மெடிக்கல் கம்பெனிக்கு அகேன்ஸ்டான கேஸ் எடுத்திருக்கிறாரு. அது போக இவருக்கு கீழே ஒரு அசிஸ்டன்ட் வச்சிருக்கிறாரு இந்த பேப்பர் ஒர்க்ஸ் எல்லாம் பண்றதுக்காக. அது வேற யாரும் கிடையாது, அதுதான் அந்த படத்தோட hero. ஸோ நம்ம hero பார்த்தீங்கன்னா அந்த வேலையில நம்ம பெர்மனன்ட் ஆகிரணும், ஏதாவது ஒரு கேஸ் பிடிக்கணும், அது மூலமா நானும் ஒரு சூப்பரான எம்ப்ளாயின்றதை நான் ப்ரூவ் பண்ணணும், அப்பதான் நிறைய சேலரி கிடைக்கும் அப்படின்றதுக்காக அவனுடைய ஒர்க்ல எல்லாம் கரெக்டாக இருப்பான். அது போக இந்த ஆஃபீஸை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா எவ்ரி மண்டே வந்து அவங்களுடைய கீ கார்டு இருக்குல்ல, அந்த கீ கார்டை அப்டேட் பண்ணி ஆகணும். ஏன்னா அந்த மெடிக்கல் கம்பெனியில் என்ன இருக்கும், இதுக்கு முன்னாடி ஒருத்தர் ஒர்க் டிப்ரெஷனில் கண்ணை உள்ள கொண்டு போய் நிறைய பேரை கொலை பண்ணியிருப்பார்ல, அதனால இந்த கம்பெனிலையும் இந்த மாதிரி மாற்றிருப்பாங்க. ஸோ நம்ம hero வும் அவனுடைய கார்டை அப்டேட் பண்ணிட்டு அப்படியே அவனுடைய டெஸ்க்குக்கு வந்து அவனுடைய வேலையை ஸ்டார்ட் பண்ணுறான். அப்போ அவனுக்கு அந்த மெடிக்கல் கம்பெனிக்கு அகேன்ஸ்டாக ஒரு எவிடன்ஸ் கிடைக்குது. என்னன்னா யாரோ ஒருத்தங்க வந்து அந்த மாத்திரையை சாப்பிட்டதுனால ஹார்ட் அட்டாக் வந்திருக்கும் போல. ஸோ இதை வந்து அந்த ஆலன் இருக்கார்ல, அதான் என்னுடைய பாஸ், அவர்கிட்ட வந்து சார் இந்த மாதிரி ஒருத்தருக்கு ஹார்ட் அட்டாக் வந்திருக்குது, ஸோ இதை நம்ம வந்து எவிடன்ஸாக யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னும் போது, டேய் இந்த சின்ன எவிடன்ஸ்லாம் வச்சா என்னத்துக்குடா, இதை விட ஏதாவது வேற ஏதாவது கிடைக்குதான்னு பார்க்கலாம், ஸோ இதெல்லாம் எழுதாத சரியா அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாரு. அட என்னடா இவர், நம்மளே ஏதாவது கண்டுபிடிச்சி முன்னேறலான்னு பார்த்தா இவர் விட மாட்டார் போல அப்படின்னு நம்ம hero புலம்பிக்கிட்டு அடுத்ததே பார்த்தீங்கன்னா அந்த ஆஃபீஸில் இருக்கிற இன்னொரு பாஸை பார்க்க போகிறான். ஸோ அவரும் பார்த்தீங்கன்னா ஒரு லாயர் தான். அவர் வந்து இப்போ என்ன கேஸை வந்து டீல் பண்ணிட்டு இருப்பாருன்னா ஏதோ ஒரு ஃபேமிலி கேஸ் டீல் பண்ணிட்டு இருக்கிறார் போல. ஸோ அவர்கிட்ட வந்துட்டு ஒரு மெமோ வந்து நம்ம hero வந்து கொடுக்குறான், இந்த கேஸ்லையாவது நம்ம ஜாயின் பண்ணி பெரிய ஆளாக மாறிடலான்ற மாதிரி. ஆனால் இந்த பாஸ் பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோவை பயங்கரமாக திட்டி, நீ அந்த கேஸ்லேயே ஒன்று பிடுங்கலையா, இதில் வந்து நீ என்ன பண்ண போற, ஃபர்ஸ்ட் அதில் ஒழுங்காக கான்சென்ட்ரேட் பண்ணுன்ற மாதிரி சொல்லி அனுப்பிட்டுறாரு. அடா போங்கடா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோவும் இங்கே வந்து அந்த மெடிக்கல் கம்பெனிக்கான ஃபைல் இருக்கும்ல, இந்த எவிடன்ஸ்லாம் கலெக்ட் பண்ணி வச்சிருப்பாங்கல்ல, அந்த ஃபைலெல்லாம் எடுத்துகிட்டு போய் ஃபைல்லாம் வைக்கிற ஒரு ரூம்குள்ளே போய் வச்சுட்டு அந்த ரூம்குள்ளேயே ஒரு பொண்ணையும் வர சொல்கிறான். ஸோ அந்த பொண்ணை லவ் பண்ணுறான் போல. ஸோ ரெண்டு பேரும் அங்கே கொஞ்சம் நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு அங்கேருந்து அப்படியே வெளியில் வரான். அப்போ ஆலன் இருக்கார்ல, அவர் வந்து எல்லாருக்கிட்டையும் இந்த மாதிரி லாஸ்ட் நைட்ல இருந்து சர்வர் வந்து கொஞ்சம் டவுனாக இருக்குது, அதனால என்ன பண்ணுறீங்கன்னா இன்னைக்கு நைட்டு யாரும் இங்கே இருக்க வேணாம், எல்லாரும் வீட்டுக்கு போயிருங்க, ஏன்னா எந்த ஒரு வேலையும் இருக்காது, ஸோ சீக்கிரமாக வீட்டுக்கு கிளம்பிருங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு நேராக நம்ம hero கிட்ட வந்து நீ ஒரு மெமோ தந்தல்ல, அது எதுவுமே சரியா இல்லை, ஸோ நான் உன்னை வேலையை விட்டு தூக்குறேன், ஒழுங்கா இங்கேருந்து ஓடி போயிரு அப்படின்னு நம்ம hero திட்ட அவ்வளோதான் hero நொந்து போய்ட்றான். என்னடா இது இங்கே வந்து வேலை பார்த்து வேற லெவலில் போயிடலான்னு பார்த்தா இவர் என்னன்னா இப்படி இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு சோகமா அப்படியே லிஃப்ட்டில் போயிட்டு இருக்கும்போது லிஃப்ட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு இதுக்கு முன்னாடி நம்ம hero பார்க்காத ஒரு ஆள் வராரு. கொஞ்சம் ஸ்ட்ரேஞ்சாக இருக்க, யாரா அவன் பார்க்குறதுக்கே சந்தேகம் வர்ற மாதிரியே இருக்கானே அப்படின்னு அவனே பார்த்துட்டு இருக்க அந்த ஆள் என்ன பண்ணுறாருன்னா லிஃப்ட்ல இருந்து வெளியில் வந்ததுக்கப்புறம் ஒரு சூட் கேஸை ஒரு இடத்துல வைக்க இன்னொரு ஆள் வந்து அந்த சூட் கேஸை எடுத்துட்டு லிஃப்ட் உள்ள ஏறி வேற எங்கேயோ போக ஆரம்பிக்கிறான். ஸோ இதை வந்து நம்ம hero நோட் பண்ணிடுறான், என்னடா இது ஸ்ட்ரேஞ்சாக இருக்குது, அந்த ஆளுடைய சூட் கேஸை எடுத்துட்டு இவன் ஆஃபீஸ்க்குள்ளே போகணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ஆஃபீஸ்க்குள்ளே போயிருப்பார்ல, அவர் எந்த ஃப்ளோருக்கு போயிருக்காரு அப்படின்னு பார்த்து அந்த ஃப்ளோருக்கு நம்ம hero வந்து போக ஆரம்பிக்கிறான். ஏன்னா நம்ம hero ஒர்க் பண்ணுற ஆஃபீஸ் தான் அது. ஸோ அப்படி இவனுடைய ஃப்ளோருக்கு வந்து உள்ளே பார்த்ததுமே இவனுடைய டெஸ்கில் ரோஜர்னு ஒருத்தன் வந்து உட்காந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறான். என்னடா இது எல்லாமே ஸ்ட்ரேஞ்சாக நடக்குது, என்னுடைய டெஸ்கில் இவன் எதுக்கு உட்காந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு இங்கிருந்தே சைகையில் இந்த கதவை கொஞ்சம் திறந்து விட்றா அப்படின்ற மாதிரி சொல்கிறான். என்னாச்சுன்னா இவனுடைய கீ கார்டு இருக்கும்ல, அதை வந்து டீஆக்டிவேட் பண்ணி விட்டுருப்பாங்க, அதனால தான் அந்த ரோஜரை வந்து ஓப்பன் பண்ணி விட சொல்கிறான். ஸோ அவனும் பார்த்தீங்கன்னா சரி ஓகேன்னு சொல்லி கதவை ஓப்பன் பண்ணி விட இவன் அப்படியே அந்த டெஸ்க்குக்கு பக்கத்தில் வந்து பார்க்குறான். பார்த்தா இவன் ஒரு ஃபைலை வந்து அங்கே வச்சிருந்திருப்பான்ல, அந்த ஃபைல் வந்து இந்த இடத்துல இருக்குது. ஸோ இதை பார்த்ததுமே இனிமே அவனுக்கு சரின்னு படலை, என்னடா இது, ஏன் இவன் இந்த ஃபைலை எடுத்து ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்ககிட்ட பேசுகிற மாதிரி பேசி அந்த இடத்துல இவனுடைய ஃபோனை மறைச்சு வைக்கிறான். ஏன்னா ஏதாவது எவிடன்ஸ் கிடைக்குமான்னு பார்த்து இவங்க மேலேயே ஒரு கேஸை போட்டு பெரிய ஆள் ஆயிரலான்ற மாதிரி பார்க்குறான் போல. அப்புறமா சரி ஓகே இங்கே ஒரு ஸ்ட்ரேஞ்சான ஒரு ஆள் வந்தான்ல, அவன் எங்கே இருக்கான்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து வெளியில வந்து அப்படியே ஒரு இடத்துல எட்டி பார்க்குறான். பார்த்தா ஒரு ஆள் வந்து ஒரு சூட் கேஸ் எடுத்துட்டு வந்திருப்பான்ல, அவன் வந்து இந்த பவர் பாக்ஸில் வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறான் எதையோ. அந்த டைம்ல அந்த சைடு ஒரு லாயர் ஒருத்தங்க வருவாங்க. வந்து இவனை பார்த்துருவாங்க. பார்த்துட்டு டேய் யார் நீ, இங்கே என்ன ஒர்க் பண்ணிட்டு இருக்க அப்படின்னு கேட்கும்போது நான் வந்து மெயின்டெனன்ஸுக்காக வந்திருக்கிறேன் அப்படின்னு இந்த ஸ்ட்ரேஞ்சான ஆள் சொல்லும்போது அப்படியே அவனுடைய ஐடி கார்டை காட்டு அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. இருந்தாலுமே இந்த லாயருக்கு வந்து இவன் மேலே நம்பிக்கை இல்லை. சரி ஓகே இரு நான் கால் பண்ணி எதுக்கும் கேட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு திரும்பி நின்று ஃபோன் எடுக்கிறாங்க.
அந்த டைமில் இந்த இவன் என்ன பண்ணுறான்னா அப்படியே கன் எடுத்து ஷூட் பண்ணி கொலை பண்ணிடுறான். ஸோ இவன் ஒரு கில்லர் போல. அவ்வளோதான். இதை பார்த்துட்டு இருந்த நம்ம hero மிரண்டு போயிடுறான். உடனே பயத்தில் அவன் பாத்திரக்கூடாதுன்னு சொல்லிட்டு வேக வேகமாக பாத்ரூம்குள்ளே போய் ஒளிலான்னு போகிறான். உள்ளே பார்த்தா உள்ள ஒரு டெட் பாடி. யாரோடையதுன்னா அந்த செக்யூரிட்டி கார்டோடையது தான். ஸோ இவன் ஓப்பன் பண்ணதுமே அது சென்சார் பட்டு அந்த ஃப்ளஷ் வந்து ஆட்டோமேட்டிக்காக ஆக உடனே நம்ம hero அதே ரூம்குள்ளே போய் மேலே ஏறி நின்று அப்படியே ஒளிஞ்சிக்கிறான். இந்த டைமில் அந்த கொலைகாரன் இருக்கான்ல, அந்த கொலைகாரனும் பாத்ரூம்குள்ளே வரான். அதாவது அவனுடைய மூஞ்சிலெல்லாம் ரத்தம் தெரிச்சிருக்கும். ஸோ அதை துடைக்கிறதுக்காக உள்ளே வரான். உள்ளே வந்துக்கிட்டு ஆல்ரெடி இவன் ஒரு செக்யூரிட்டியை கொலை பண்ணி வச்சிருப்பான்ல, அவன்கிட்ட பேசுகிற மாதிரி, ஏன்டா செக்யூரிட்டி பயல முன்னாடியே சொன்னேன், என்னுடைய வழிக்கு வந்திருந்தியானா உன்னை உயிரோட விட்டுருந்துருப்பேன் அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு உன்கிட்ட இருக்கிற அந்த சாவி எனக்கு தேவைப்படுது, வந்து எடுக்கட்டுமா அப்படின்ற மாதிரி பேசிகிட்டு இருக்கான். ஆனால் இந்த ரூம்குள்ளே தானே நம்ம hero இருக்கிறான் செக்யூரிட்டி கார்டு கூட. ஸோ பயத்தில் என்ன பண்ணுறான்னா அப்படியே அடியிலோடி இன்னொரு சைடு அப்படியே மாறிடுறான். கரெக்டாக அந்த கில்லரும் பார்த்தீங்கன்னா உள்ளே வரவும் எப்படியோ ஜஸ்ட் மிஸ்ல நம்ம hero தப்பிச்சிட்றான். அதுக்கப்புறம் அந்த கில்லர் அந்த சாவியையும் எடுத்துட்டு அங்கேருந்து அப்படியே கிளம்பலான்னு போகும்போது நம்ம ஹீரோடைய சென்சார் பட்டு மறுபடியும் இந்த சைடு ஃப்ளஷ் ஆகுது. ஆனால் இந்த சைடு கில்லரும் கரெக்டாக ஃப்ளஷ் ஆமுக்க ரெண்டு சைடும் ஒரே டைமில் வந்ததுனால நம்ம hero அப்படியே தப்பிச்சிட்றான். அதுக்கப்புறம் அந்த கில்லர் என்ன பண்ணுறான்னா அந்த இடத்துல அந்த ஃபயர் ஸ்ப்ரிங்க்லர் இருக்கும், அதையும் ஆஃப் பண்ணிட்டு போயிடுறான். இதை ஆஃப் பண்ணால் யாராவது ஃபயர் வச்சாலுமே அலாரம் அடிக்காது, தண்ணியும் விழாது. அதுக்கப்புறம் அந்த கில்லர் எங்கே போகிறான்னு பார்த்தீங்கன்னா அந்த ஃபைல் ரூம் இருக்கும் இல்லையா, அந்த ஃபைல் ரூமுக்கு போய் அங்கே கொஞ்சம் பாம்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா இன்ஸ்டால் பண்ணி வைக்கிறான். அதே டைம்ல இந்த சைடு நம்ம hero என்ன பண்ணுறான்னா எப்படியாவது இங்கே இருக்கிறவனை காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரோஜர்னு ஒருத்தன் இருப்பான் இல்லையா, அவனை தேடி பார்க்குறான். எங்கேயுமே காணோம். கடைசியில் அவன் எங்கே இருப்பான்னு பார்த்தீங்கன்னா அந்த பேண்ட்ரி ரூமில் இருப்பான். அதான் அந்த டீ குடிக்கலான்ற மாதிரி அங்கே போயிருப்பான். அவன்கிட்ட வந்து டேய் நம்ம உயிரே போக போகுது, சீக்கிரமா அங்கேருந்து கிளம்பணும் வாங்க, இங்கே கொலைகாரன் இருக்கிறான், தப்பிச்சு போகணும் அப்படின்னு சொல்ல அவனும் பதற்றப்பட வேகமாக பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் அந்த எலிவேட்டரை நோக்கி ஓடி வராங்க. ஆனால் அங்கே பார்த்தீங்கன்னா லிஃப்ட் வந்து ஒர்க் ஆக மாட்டேங்குது. சரி ஓகே நம்ம கீழே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு காரிடருக்கு வந்து அங்கே இருக்கிற அந்த எமர்ஜென்சி எக்ஸிட்டை வந்து திறக்க ட்ரை பண்ணுறாங்க. ஆனால் அதோடைய ஹேண்டிலையும் அந்த கில்லர் வந்து ஆல்ரெடி உடச்சி வச்சிருக்கிறான். ஸோ அதனால ஓப்பன் பண்ண முடியல. அதனால இவங்க வசமாக இதுக்குள்ளே மாட்டிக்கிட்டாங்க. சரி ஓகே என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு நம்ம இந்த மெயின் ஏரியாவுக்கு போகலாம், அங்கே ரிசப்ஷன்லாம் கம்ப்யூட்டர் இருக்கும், அது மூலமாக நம்ம ஏதாவது பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா ரிசப்ஷனுக்கு வந்து அங்கே இருக்கிற கம்ப்யூட்டர் ஓப்பன் பண்ணி பார்க்குறாங்க. ஆனால் அதில் இன்டர்நெட் வந்து டவுனில் இருக்குது. இந்த டைமில் நம்ம hero பார்த்துடுறான். என்னன்னா அந்த கில்லர் இருக்கான் இல்லையா, அவன் இந்த இடத்த நோக்கி தான் வந்துட்டு இருக்கிறான் போல. அவ்வளோதான், பயந்து போன ரெண்டு பேரும் இங்கே ஒளியறதுக்கு வேற இடம் இல்லை. சரி ஓகே நம்ம இந்த டேபிளுக்கு கீழே ஒளிஞ்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வேக வேகமாக அந்த டேபிளுக்கு கீழே ஒளிஞ்சிக்கிறாங்க. ஆனால் அந்த சிஸ்டமோடைய ஸ்க்ரீனை வந்து ஆஃப் பண்ண மறந்துட்டாங்க. இதனால இந்த கில்லர் வந்து இந்த சைடு வரும்போது இந்த சிஸ்டத்தை பார்த்துடுறான். பார்த்துட்டு யாரோ ஒருத்தங்க இப்போ யூஸ் பண்ணிட்டு போயிருக்காங்க அப்படின்றது அவனுக்கு சந்தேகம் வர ஆரம்பிக்குது. ஸோ என்ன பண்ணுறான்னா அவனே அந்த சிஸ்டத்தை ஆஃப் பண்ணிட்டு வேகமாக பார்த்தீங்கன்னா அந்த டெஸ்க் ஏரியாவுக்கு வரான். பார்த்தா இவன்கிட்டயும் அந்த கீ கார்டு இருக்குது போல, எல்லாத்தையுமே அசால்ட்டாக ஓப்பன் பண்ணி உள்ளே வந்துட்டு இருக்கிறான். ஸோ இப்படி இந்த கில்லர் இந்த சைடு போனதுமே இந்த ரெண்டு பேரும் என்ன பண்ணுறாங்கன்னா தப்பிச்சா போதும்டா சாமி அப்படின்னு சொல்லிட்டு வேக வேகமாக ஓடி வராங்க. எந்த இடத்துக்குன்னா இந்த ஹையர் ஆஃபீஷியல்ஸ்லாம் இருப்பாங்கல்ல, அதான் அந்த ஆலன் ஸ்டார்டிங்கில் ஒருத்தனை பார்த்தோம்ல, அவனுடைய ஆஃபீஸ்க்கு வந்து நான் போகிறேன், இந்த கதவை ஓப்பன் பண்ணி விடு, நீ என்ன பண்ணுற தெரியுமா, உன்னுடைய டெஸ்க்குக்கு போய் எப்படியாவது உன்னுடைய ஃபோன் எடுத்து யாருக்கிட்டையாவது இன்ஃபார்ம் பண்ணு, நம்ம சீக்கிரமாக தப்பிக்கணும், அவன்கிட்ட மட்டும் மாட்டினா அவ்வளோதான் அப்படின்னு சொல்ல இந்த ரோஜரும் பார்த்தீங்கன்னா ஓகேன்னு சொல்லிடுறான். அதனால அந்த ஆலன் இருக்கிற ஆஃபீஸ் போகிற வழிக்கான கதவை ஓப்பன் பண்ணி விட்டுட்டு மறுபடியும் நம்ம hero திரும்பி வரணும் இல்லையா, அதுக்காக அந்த இடத்துல அவனுடைய ஜாக்கெட்டை வச்சுட்டு வேக வேகமாக ஆலனை தேடி போக ஆரம்பிக்கிறான். அதே டைமில் இந்த ரோஜர் என்ன பண்ணுறான்னா பயங்கர பரபரப்போட பதற்றத்தோட வேகமாக அவனுடைய டெஸ்க்குக்கு வந்து ஃபோன் எடுத்து அவனுடைய ஒய்ஃப்க்கு கால் பண்ணி சொல்லலான்னு போகும்போது கரெக்டாக பின்னாடி பார்த்தீங்கன்னா கில்லர் வந்துட்டான். அவ்வளோதான், வசமாக மாட்டிக்கிட்டான். ஸோ கில்லர் வந்து ஒழுங்கு மரியாதையா இங்கே எல்லாம் ஓகேன்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணு, இல்லைன்னா நீயும் சாவா உன்னுடைய ஒய்ஃபும் சாவா அப்படின்னு சொல்ல அவ்வளோதான் பயந்து போய் அந்த மாதிரி சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணிடுறான். அதே டைமில் இந்த சைடு நம்ம ஹீரோவை பார்த்தீங்கன்னா அந்த ஆலனை தேடி ஒவ்வொரு ஆஃபீஸ்க்காக போயிட்டு இருக்கிறான். அவனுடைய ஆஃபீஸில் அவர் வேற இல்லை போல, எங்கேயோ போயிருப்பார் போல, எங்கே போய் தொலைச்சாரு அப்படின்னு சொல்லிட்டு எல்லா இடமும் தேடிட்டு இருக்கிறான். ஆனால் கடைசி வரைக்கும் அவரை காணோம். அதே டைமில் இந்த சைடு இந்த கில்லர் வந்து ரோஜர்கிட்ட இங்கே யாரெல்லாம் வந்திருக்கிறா, உன் கூட யார் இருக்கிறா அப்படின்னு கேட்கும்போது இல்லை நான் மட்டும்தான் இருக்கிறேன், நான் மட்டும்தான் கடைசி ரொம்ப நேரம் ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன், நான் ஒர்க் பண்ணது தப்பு தான், நான் இங்கேருந்து கிளம்பிடுறேன் அப்படின்னும் போது கிளம்பலாம் ஆனால் வீட்டுக்கு இல்லை மேலே அப்படின்னு சொல்லிட்டு அவனுடைய கழுத்தில் ஒயரை போட்டு இறுக்கி நெரிச்சு அந்த இடத்துல கொலை பண்ணுறான். ஸோ இப்படி இவன் கொலை பண்ணிட்டு இருக்கிறது நம்ம ஹீரோடைய ஃபோனில் ரெக்கார்ட் ஆகிட்டு இருக்குது. ஏன்னா நம்ம hero இவனை வேவ் பார்க்கறதுக்காக வச்சிருப்பான் இல்லையா, அதில் வந்து ரெக்கார்ட் ஆகிட்டு இருக்குது. ஸோ கட் பண்ணால் கொஞ்ச நேரம் கழிச்சு நம்ம ஹீரோவை பார்த்தீங்கன்னா சரி ஓகே ஆலனை காணோம், அவர் எங்கேயோ போயிருக்கார் போல, நம்ம டெஸ்க்குக்கே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக அவனுடைய டெஸ்க்குக்கு வரான். அங்கே பார்த்தீங்கன்னா அந்த கொலை செய்யப்பட்ட ரோஜரை வந்து காணோம். எங்கே போனா இவன், இவன் எங்கே போய் தொலைச்சான், ஃபோன் பண்ணானா இல்லையான்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு இவனுடைய ஃபோன் எடுத்து கால் பண்ணலான்னு போகிறான். ஆனால் இவ்வளோ நேரம் ரெக்கார்ட் ஆகிட்டு இருந்ததுனால ஃபோனில் வந்து பேட்டரி வந்து சுத்தமாக டவுன் ஆயிருக்கும், அதனால ஷட் டவுன் ஆகிறது. அவ்வளோதான், பயங்கர வெக்ஸ் ஆகிட்றா, என்னடா இது எனக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக அங்கே இருக்கிற சார்ஜரில் போட்டுட்டு அப்படியே சைடில் வரும்போது அந்த ரோஜரோடைய டெட் பாடி இந்த சேர்ல இருக்குது. அவ்வளோதான், மிரண்டு போகிறான். என்னடா இது, நம்ம கூட கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி உயிரோட இருந்தானே, என்னால தான் அவன் செத்துட்டானோ அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணுறான். அந்த டைமில் அந்த கில்லர் வர்ற மாதிரியான சத்தம் கேட்குது. ஸோ என்ன பண்ணுறான்னா நைஸாக போய் அந்த கிளாசெட்குள்ளே போய் ஒளிஞ்சிக்கிறான். அதுக்குள்ளே பார்த்தா அந்த லாயரோடைய பாடி வேற இருக்குது. ஸோ பயந்து போயிட்டான். இருந்தாலும் கில்லர்கிட்ட மாட்டினா இவனும் இதே மாதிரி பாடி ஆக்கிடுவான் இல்லையா, அதனால அப்படியே அமைதியாக இருந்துக்கிறான். ஸோ இந்த சைடு இந்த கில்லர் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல ஜாக்கெட் இருக்கிறத பார்த்துட்டாரு. ஸோ இன்னொருத்தன் எவனோ இங்கே இருக்கானோ அப்படின்ற மாதிரி கொஞ்சம் சந்தேகம் வர ஆரம்பிக்குது. அதே டைமில் இந்த சைடு நம்ம hero காமிக்கிறாங்க. அவன் அப்படியே மறைஞ்சிருக்கான் இல்லையா. அப்போ அந்த கில்லர் வந்து யாருக்கிட்டே ஃபோன் பண்ணி என்ன நீ இங்கே யாருமே வேலை பார்க்க மாட்டாங்க, எல்லாரையும் அனுப்பிட்டேன்னு சொன்னால, இங்கே என்னென்ன ஆட்களாக இருக்குது, என்ன நீ இதெல்லாம் பார்த்து கரெக்டாக சொல்ல மாட்டியா அப்படின்ற மாதிரி பயங்கரமாக திட்டிட்டு இருக்கிறான். ஸோ நம்ம ஹீரோவுக்கு கொஞ்சம் பதற்றமாகுது. இங்கே இருக்கிற யாரோ தான் இவனை வேலைக்கு வச்சிருக்காங்களா அந்த கொலைக்காரனை அப்படின்னு சாக்காகிறான். அதே டைமில் hero வந்து அவனுடைய ஃபோன் வந்து சார்ஜ் போட்டிருப்பான் இல்லையா, அந்த ஃபோன் வந்து ஆன் ஆக அதுக்கு வந்து ஹீரோடைய கேர்ள் ஃப்ரெண்ட் வந்து ஃபோன் பண்ணிட்டாங்க. அவ்வளோதான். இதை வந்து இந்த கில்லரும் பார்த்துட்டான். ஃபோன் எடுத்து பார்க்குறான். உடனே ஃபோனை வந்து கட் பண்ணி விட்டுட்டு உள்ளே வந்து கேமரா ஓப்பன் பண்ணி பார்த்தா இவன் கொலை பண்ணது எல்லாமே ரெக்கார்ட் ஆகிட்டு இருக்குது. அவ்வளோதான். ஸோ கண்டிப்பாக இங்கே ஒருத்தன் இருக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரெக்கார்டானதையும் டெலிட் பண்ணிட்டு இது யாருடைய ஃபோனுன்ற மாதிரி பார்த்தா ஹீரோடைய பேர் வந்து போட்டிருக்குது டாம்ன்ற மாதிரி. ஸோ இவன் வெளியில் வந்து டாம் எங்கே இருக்க, ஒழுங்காக வெளியில் வந்துரு அப்படின்ற மாதிரி கத்திட்டு இருக்கிறான். ஆனால் நம்ம hero பார்த்தீங்கன்னா அப்படியே அமைதியாக வாயில கை வச்சுட்டு உட்காந்துக்கிறான். அதுக்கப்புறம் அந்த கில்லர் அந்த இடத்த விட்டு வெளியில் போனதுமே நம்ம hero என்ன பண்ணுறான்னா வேகமாக இன்னொரு ஆஃபீஸ்க்கு வந்து ஒரு பேப்பரில் ஃபயர் வச்சு அதை வந்து அந்த சென்சாரில் வைக்கிறான். ஆனால் அலாரமும் அடிக்கல, தண்ணியும் விழலை. என்னன்னு பார்த்தா அந்த கில்லர் வந்து பாத்ரூமில் ஒரு இதை வந்து திருப்பி வச்சிருப்பான் இல்லையா, ஸோ அது வந்து இந்த ஃபயருக்கானது தானே, அதனால தான் இப்போ அந்த ஃபயர் அலாரம் அடிக்கலை. சரி ஓகே இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தா பக்கத்து பில்டிங்கில் இருக்கிற ஒரு ஆஃபீஸில் ஒருத்தர் வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறாரு. அவரை கூப்பிட்டு பார்க்குறான். ஆனால் பக்கத்தில் கிளாஸ் இருக்கிறதுனால ஒழுங்காக கேட்கல. அதனால என்ன பண்ணுறான்னா டஸ்ட்பின்ல அந்த தீயை போட்டு அதை அந்த ஸ்க்ரீனில் வச்சு கபகபன்னு எரிய விட பக்கத்தில் உள்ளவரும் பார்க்குறாரு. பார்த்ததுமே இந்த மாதிரி கால் பண்ணுங்க கால் பண்ணுங்க எமர்ஜென்சி அப்படின்னு சொல்ல அவரும் என்னப்பா கால் பண்ணணுமா என்னாச்சு அப்படின்னு பேசிட்டு இருக்கும்போது கரெக்டாக அந்த வில்லனுக்கு வந்து தீ எரியிற ஸ்மெல் வந்து பட்டுருது. உடனே இது ஹீரோடைய வேலை தான் அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கு தெரிய வருது. ஸோ அங்கே இருக்கிற அந்த ஃபயர் எக்ஸ்டிங்யூசரை எடுத்துட்டு வேகமாக அந்த ரூமுக்கு வந்து இந்த ஃபயர் எல்லாத்தையுமே அணைச்சிட்டு அங்கே ஒரு டெலிஃபோன் இருக்கும், அதை எடுத்து சும்மா காதில் வச்சு பேசுகிற மாதிரி இந்த மாதிரி இங்கே ஃபோன் கனெக்ட் ஆகிடுச்சு, ஸோ நீங்கள் எதுவுமே ஃபோன் பண்ண வேணாம் அப்படின்ற மாதிரி கில்லர் வந்து சொல்லிட்டான். அதனால அவரும் விட்டுடுறாரு. ஸோ இங்கே நம்ம hero அடுத்தது வேகமாக எங்கே வரானா அந்த ரிசப்ஷனில் இருக்கிற அந்த கம்ப்யூட்டருக்கு தான் வரான். அதான் அந்த செக்யூரிட்டி கார்டோடைய கம்ப்யூட்டருக்கு வந்து புது கீ கார்டு நம்ம ஹீரோக்காக ரெடி பண்ணுறான். அதான் எல்லா இடத்துலையும் ஆக்சஸ் ஆகுற மாதிரி. அப்போது என்ன ஆகுனா கரெக்டாக அந்த கில்லர் இருக்கான்ல, அவன் ஜஸ்ட் மிஸ்ல நம்ம ஹீரோவை பார்த்துருப்பான். இருந்தாலும் hero உஷாராகி அந்த டேபிளுக்கு கீழே ஒளிஞ்சிக்க கில்லரும் இந்த இடத்துக்கு வந்து இந்த கம்ப்யூட்டரை பார்க்குறான். அது ஆஃப்ல தான் இருக்குது. என்னன்னா நம்ம hero கரெக்டாக ஸ்லீப் மோட்ல போட்டிருப்பான். அதுக்கப்புறம் அந்த கில்லர் வேகமாக ஹீரோவை தேடி இன்னொரு இடத்துக்கு போக ஆரம்பிக்கிறான். உடனே நம்ம hero என்ன பண்ணுறான்னு பார்த்தீங்கன்னா இந்த கில்லர் வந்து அவனுடைய கீ கார்டை யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே இருந்துக்கிட்டே அவனுடைய கீ கார்டுக்கான ஆக்சஸை மட்டும் பார்த்தீங்கன்னா கேன்சல் பண்ணி விடுறான். அதுக்கப்புறம் இங்கே இருந்துக்கிட்டே இந்த பில்டிங்கில் இருக்கிற நிறைய லைட்ஸ் எல்லாம் ஆஃப் பண்ணி விட்டுட்டு வேகமாக என்ன பண்ணுறான்னா அந்த ஆலன் இருப்பான் இல்லையா, அவருடைய இடத்துல ஆள் இருக்கான்னு வந்து பார்க்க வரான். நல்ல வேலையா அவர் வந்து அங்கே தான் இருக்கிறாரு. ஒரு லேடியும் இருக்கிறாங்க. அவங்க வந்து கேஸ் சம்மந்தமாக பேச வந்திருப்பாங்க போல. ஸோ கரெக்டாக அந்த ஆலன் கிட்ட சொல்லலான்னு வரும்போது இங்கே நம்ம hero ஓடி வந்ததை அந்த வில்லனும் பார்த்துருந்துருப்பான் போல. ஸோ ஒரு சுத்தியல் எடுத்துட்டு இந்த இடத்துக்கு வந்து இந்த கதவை உடைக்க ஆரம்பிக்க, ஐயோ வந்துட்டானா, இவங்ககிட்ட மாட்டினா அவ்வளோதான், ஒளிஞ்சிக்க வேண்டியது தான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கதவுக்கு பின்னாடி ஒளிஞ்சிக்கிறான். ஸோ அவனும் உள்ளே வரான். உள்ளே வந்து பார்த்தா அந்த ஆலன் தான் இருக்கிறாரு. ஸோ ஆல்ரெடி இவரை தெரியும் போல. அதனால கண்ணை காமிச்சு மிரட்டிட்டு இருக்கும்போது அந்த லேடி இருக்காங்களா, அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா அவங்களுடைய கன்னை வெளியில் எடுக்க ட்ரை பண்ணுறாங்க. டக்குன்னு இவன் கன்னை வச்சு அவங்கள ஷூட் பண்ணிடுறான். ஷூட் பண்ணிட்டு இந்த ஆலன் கிட்ட, இங்கே பாரு, ஒழுங்கு மரியாதையாக நீ இந்த ஆஃபீஸில் இருக்கணும், இல்லைன்னா அவ்வளோதான் உன்னையும் கொலை பண்ணிடுவேன் அப்படின்னு மிரட்டிட்டு அந்த லேடியோடைய கன் எடுத்துட்டு பார்த்தீங்கன்னா அங்கேருந்து போயிட்டுறான். ஸோ நம்ம hero அவன் போனதுமே வெளியில் வந்து இவன் தான் கில்லர், இங்கே இருக்கிற எல்லாருமே கொலை பண்ணிட்டு இருக்கிறான், அது போக இவன் எதுக்கு இங்கே வந்துட்டு உங்களை விட்டுட்டு போயிருக்கிறான், ஒருவேளை இவன் இந்த லேடியை தான் கொலை பண்ண வந்திருப்பானா, இந்த லேடி யார் அப்படின்னு கேட்கும்போது இவங்க தான் அந்த ஃபேமிலி கேஸை டீல் பண்ண வந்தவங்க. அதான் நம்ம hero கூட இடையில ஒரு பாஸை மீட் பண்ணி ஃபேமிலி கேஸை வாங்கிடலான்னு பார்த்துருந்துருப்பான் இல்லையா, அவங்க தான் இது போல். அப்படின்னா இவங்களுடைய ஹஸ்பண்ட் தான் இவங்களை கொலை பண்ணுறதுக்காக அனுப்பி வச்சிருப்பாங்க அப்படின்ற மாதிரி நம்ம hero வந்து கெஸ் பண்ணுறான். அதே டைமில் ரெண்டு பேரும் இந்த கில்லர் என்ன பண்ணிட்டு இருக்கான் அப்படின்னு பார்க்க வந்தா அவன் பார்த்தீங்கன்னா இந்த ஃபைல் ரூம் இருக்கும் இல்லையா, அதை வந்து ஓப்பன் பண்ணுறதுக்காக உடைக்க ட்ரை பண்ணிட்டு இருக்கிறான். புல்லட் ப்ரூஃப் கிளாஸ்னால ஆனதுனால இந்த வில்லனால் உடைக்க முடியல. ஸோ இதெல்லாம் இவங்க ஒளிஞ்சிருந்து பார்த்துட்டு இருக்கிறாங்க. அப்போ அந்த வில்லன் என்ன பண்ணுறான்னு பார்த்தீங்கன்னா, சரி ஓகே நம்ம அந்த டாம், அதாவது hero பிடிச்சா மட்டும்தான் இந்த கதை ஓப்பன் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே வேலை பார்க்குற ஒருத்தரையும் கொலை பண்ணியிருப்பான் போல. அவங்களோட இந்த இடத்துக்கு வந்து அவங்க பேசுகிற மாதிரியே டாம் எங்கே இருக்க, வெளியில வா, இல்லைனா இந்த வேலை பார்க்குறவங்கள கொலை பண்ணிடுவேன், அவங்க உயிரோட தான் இருக்காங்க அப்படின்னு சொல்ல உடனே நம்ம hero சைடில் ஒளிஞ்சிக்கிட்டு அந்த வேலை பார்க்குறவங்கள எல்லாரும் எப்படி கூடுவாங்கன்றத அவங்க உயிரோட இருந்தால் அவங்க கிட்ட கேட்டு சொல்லு அப்படின்னு சொல்ல, ஆனால் அவங்க தான் இறந்துருக்காங்கல்ல, ஸோ இந்த வில்லனால் கண்டுபிடிக்க முடியல. ஸோ இந்த வில்லனும் கொஞ்ச நேரம் என்னெல்லாமோ ட்ரை பண்ணி பார்க்குறான் நம்ம ஹீரோவை வெளியில் கொண்டு வந்துடலான்ற மாதிரி. ஆனால் கடைசி வரைக்குமே முடியலை. அதனால அங்கேருந்து போயிடுறான். ஸோ கொஞ்ச நேரம் கழிச்சு நம்ம ஹீரோவை வெளியில் வரான். வெளியில் வந்து அந்த பாடிக்கு பக்கத்தில் பார்க்குறான். பார்த்தா அந்த கொலைகாரன் நீ ஜெயிச்சிட்ட அப்படின்ற மாதிரி எழுதி ஒட்டி வச்சிருக்கிறான். பக்கத்துலேயே அவனுடைய ஃபோன் இருக்குது. ஸோ அந்த ஃபோனை எடுத்துட்டு அங்கேருந்து ஓடி ஒளிஞ்சிக்கிறாங்க. ஸோ இது வந்து இந்த வில்லன் செட் பண்ண ட்ராப் தான் போல, இவன் ஃபோனை எடுத்துட்டு போவான்ற மாதிரி. அதனால என்ன பண்ணுறான்னா நம்ம ஹீரோடைய மொபைல் இருக்கும் இல்லையா, அதுலேருந்து இவனுடைய நம்பருக்கு கால் பண்ணுறான். ஸோ இவங்க பார்த்ததுமே மிரண்டு போகிறாங்க. ஸோ ரெண்டு பேருக்கும் தெரிஞ்சு போயிருது இது ட்ராப்னு சொல்லிட்டு உடனே இங்கேருந்து போயிடலாம் அப்படின்ற மாதிரி இந்த ஆலன் கத்துறதுக்குள்ளேயே அந்த வில்லன் வந்து கரெக்டாக ஷூட் பண்ணிட்டான். ஆனால் இவருடைய கையில் பட்டதுனால இவர் தப்பிச்சிடுறாரு. இருந்தாலும் உயிரை காப்பாற்றணும்னு சொல்லிட்டு மறுபடியும் அங்கேருந்து ஓட ஆரம்பிக்கிறாங்க. அந்த வில்லனும் வேகமாக துரத்த ஆரம்பிக்கிறான். இருந்தாலும் இவங்க இந்த ஃபைல் ரூம் இருக்கு இல்லையா, அதான் புல்லட் ப்ரூஃப் கிளாஸ்ல ஆனது, அதுக்குள்ளே போய் ஒளிஞ்சிக்கிறாங்க. ஸோ உள்ளே வந்ததுமே நம்ம hero இந்த வில்லனுடைய மொபைல்ல இருந்து கால் பண்ணலாமா அப்படின்னு ட்ரை பண்ணுறான். ஆனால் வில்லனுடைய ஃபோன் வந்து லாக்கில் இருக்குது. இதை பார்த்து அந்த வில்லன் வந்து இப்போ மாட்டுவா பாடுறா அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோடைய ஃபோன் அவங்ககிட்ட தானே இருக்குது, அதனால அதுல இருந்து நம்ம ஹீரோடைய கேர்ள் ஃப்ரெண்டுக்கு வந்து மெசேஜ் பண்ணி விட்றான். இந்த மாதிரி நான் ஆஃபீஸில் ஒரு பிரச்சனையில் மாட்டிக்கிட்டேன், சீக்கிரமாக நீ வாயேன், வந்து என்ன வீட்டுக்கு கூட்டிகிட்டு போ அப்படின்னு சொல்ல உடனே கேர்ள் ஃப்ரெண்டும் பார்த்தீங்கன்னா சரி ஓகே பத்து நிமிஷத்தில் நான் வந்துடுறேன் அப்படின்னு ரிட்டன் மெசேஜ் அனுப்பிவிட்றாங்க. அவ்வளோதான். இதை பார்த்து நம்ம ஹீரோக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. பத்து நிமிஷத்தில் ஹீரோடைய கேர்ள் ஃப்ரெண்டு வந்துடுறாங்க. அவங்கள கன் பாயிண்டில் மிரட்டி அவங்களுடைய ஃபோனையும் உடச்சி இவங்கள பிடிச்சி வச்சிடுறான். ஸோ இங்கே நம்ம ஹீரோக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. கேர்ள் ஃப்ரெண்ட் வேற மாட்டிக்கிட்டாங்க, இப்போ என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு அங்கே இந்த ஜெராக்ஸ் எடுக்கிற மிஷின் இருக்கும், அதில் ஏதோ வச்சு ஜெராக்ஸ் எடுக்கிறான். அதுக்கப்புறம் அவனே வெளியில் வந்து என்னுடைய கேர்ள் ஃப்ரெண்டை எதுவும் பண்ணாத, அதுக்கு பதிலாக உனக்கு இந்த கீ கார்டு தானே வேணும், இந்த கீ கார்டை நீ வச்சுக்கோ அப்படின்னு சொல்லும்போது கீ கார்டா, அதுவும் எனக்கு வேணும், உங்களுடைய உயிரும் வேணும், அவ்வளோதான், நீங்கள் உங்களுடைய கதை முடிய போகுது அப்படின்னு மிரட்டிட்டு இருக்கும்போது கரெக்டாக அங்கே பார்த்தீங்கன்னா நம்ம ஆலன் வந்துடுறாரு. வந்து இங்கே பாரு, இது ஒரு பெரிய ஆஃபீஸ், நீ எல்லாத்தையும் கொண்டா தப்பிக்க முடியாது, ஸோ உன்னை பார்த்த விஷயத்த இவங்க யாருக்கிட்டையும் சொல்ல மாட்டாங்க, நானும் யாருக்கிட்டையும் சொல்ல மாட்டோம், ஸோ அந்த கார்டை மட்டும் வச்சுக்கோ அப்படின்னு சொல்லி எப்படியோ பேசி அந்த கார்டை போய் அவர் அவங்கக்கிட்ட கொடுத்துட்டு நைஸாக அந்த கேர்ள் ஃப்ரெண்டை போக சொல்கிறாரு. கேர்ள் ஃப்ரெண்டும் பார்த்தீங்கன்னா அங்கேருந்து ஓடிடுறாங்க.
உடனே இவன் கண்ணை எடுத்து ஷூட் பண்ணலான்னு போகும்போது வேகமாக இந்த ஆலன் வந்து தள்ளி விட்டு கேர்ள் ஃப்ரெண்டை வந்து காப்பாற்றிடுறாரு. உடனே இவன் என்ன பண்ணுறான்னா இந்த ஆலனை பயங்கரமாக அடித்து அந்த ஃபைல் ரூமுக்குள்ளே இழுத்துட்டு வரான். இழுத்துட்டு வந்து யாருமே இருக்க மாட்டாங்கன்னு சொன்னேன், இங்கே என்னன்னா இவ்வளோ பேர் இருக்காங்க, கொஞ்சம் விட்டா என்ன இருக்கும் தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக ஆலனை திட்டுறான். பார்த்தா இப்போ தான் தெரிய வருது இந்த ஆலன் தான் அந்த கொலைகாரனை ஹையர் பண்ணி இருக்கிறான் போல. ஸோ அந்த ஆலனுக்கு கீழே தான் கொலைகாரன் ஒர்க் பண்ணுறான். அதே டைமில் இந்த ரூம்குள்ளே எக்ஸ்ப்ளோசிவ்லாம் வச்சிருந்தான்ல, அதை வந்து இந்த கில்லர் ஆக்டிவேட் பண்ண அந்த இடமே அப்படியே எரிய ஆரம்பிக்குது, ஃபைல் எல்லாம் எரிய ஆரம்பிக்குது. அந்த டைமில் நம்ம hero வந்து கன்னோட உள்ளே வரான். என்னன்னு பார்த்தா ஒரு லேடியை வந்து கொலை பண்ணியிருப்பான். அவங்களுடைய கன்னை கூட இந்த கொலைகாரன் எடுத்துகிட்டு போயிருப்பான் இல்லையா, ஸோ அந்த கன்னை வந்து விட்டுட்டு போயிருந்திருப்பான் போல, அதை எடுத்துகிட்டு வந்திருக்கிறான். ஆனால் அதுக்கான புல்லட்டை வந்து இந்த கொலைகாரன் அவனுடைய கையில் வச்சிருக்கிறான். என்ன மாட்டிக்கிட்டியா அப்படின்னு சொல்லிட்டு இவனுடைய கன்னை எடுத்து ஷூட் பண்ண ஆரம்பிக்கிறதுக்குள்ளேயே ஆலனும் அந்த ரூமை விட்டு வெளியில் வந்துடுறாரு. நம்ம hero வெளியில் வந்துடுறான். அந்த அந்த கதவும் அப்படியே க்ளோஸ் ஆகிடுது. உடனே இவன் அந்த கீ கார்டை வச்சு ஓப்பன் பண்ணலான்னு பார்க்குறான். பார்த்தா நம்ம hero கொடுத்த கீ கார்டு வந்து கம்ப்ளீட்டாக ஃபேக் போல. ஸோ அது வந்து ஒர்க் ஆக மாட்டேங்குது. ஸோ இதை தான் நம்ம hero வந்து ஜெராக்ஸ் மிஷினில் எடுத்திருப்பான் போல. அது போக அங்கே இருக்கிற ஃபைல்ஸ் எல்லாமே எரிய ஆரம்பிக்குது இல்லை, இவனுக்கு மூச்சு முட்ட ஆரம்பிக்குது. அதனால அப்படியே அந்த இடத்துல மயங்கி விழுந்துடுறான். ஸோ இவன் மயங்கி விழுந்தது தெரிஞ்சதுமே நம்ம hero என்ன பண்ணுறான்னா வேகமாக உள்ள வந்து ஃபைல் ரூம்லாம் எல்லாமே எரிஞ்சிட்டு இருக்கும்ல, அது எல்லாத்தையுமே அணைக்கணுன்றதுக்காக எல்லா செல்ஃபையும் கீழே தள்ளி விட்டுறான். கொஞ்ச நேரத்திலேயே அந்த தீயும் பார்த்தீங்கன்னா அப்படியே அணைஞ்சிருது. ஆனால் இந்த கொலைகாரன் இன்னுமே சாகலை போல, அப்படியே எந்திரிச்சு வந்து நம்ம ஹீரோவை அட்டாக் பண்ண ஆரம்பிக்கிறான். ஸோ நம்ம ஹீரோவும் பதிலுக்கு சண்டை போடுறான். இருந்தாலும் அந்த ஹிட்மேன் வந்து பயங்கர பவராக இருக்கிறதுனால நிறைய டெக்னிக் யூஸ் பண்ணி நம்ம hero வந்து பயங்கரமாக அடித்து பொழந்து கட்டுறான். நம்ம ஹீரோயினும் வந்து எப்படியாவது இவனுக்கு ஹெல்ப் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை வச்சு அட்டாக் பண்ணுறாங்க. ஆனால் அவன் பதிலுக்கு நம்ம ஹீரோயினை அடித்து மட்டையாக்கிட்டுறான். ஸோ இந்த கேப்பில் நம்ம hero வந்து அவனை பஞ்ச் பண்ண ரெண்டு பேரும் அப்படியே கீழே விழுறாங்க. இந்த டைமில் இந்த ஆலன் வந்து கரெக்டாக கன் எடுத்து இந்த வில்லனை ஷூட் பண்ணிடுறாரு. ஸோ கடைசியில் இந்த வில்லனுடைய கதை முடிய போகுது. அந்த டைமில் நம்ம hero கரெக்டாக பக்கத்தில் வரவும் இவன் ஏதோ டபுள் ஒன் டபுள் டூன்ற மாதிரி சொல்லிட்டு அந்த இடத்துல செத்து போகிறான். கடைசியில் நம்ம hero பார்த்தீங்கன்னா வில்லனுடைய பாக்கெட்லேருந்து அந்த சாவியெல்லாம் எடுக்கிறான். சாவியெல்லாம் எடுத்து அந்த லிஃப்டெல்லாம் ஆக்டிவேட் பண்ணி விட்டுறான். அதுக்கப்புறம் அந்த ராஜரை எதுக்கு இவன் கொலை பண்ணியிருப்பான், எதுக்கு இந்த ஃபைலெல்லாம் எடுக்க வந்திருக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்த ஒரு முக்கியமான ஃபைல் எடுத்து ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது அது வந்து ஸ்டார்டிங்கில் ஒரு மெடிக்கல் கம்பெனி பார்த்துருப்போம் இல்லையா, அந்த கேஸ்க்கான ஃபைல் தான் இருக்குது. ஸோ அதோடைய எல்லா எவிடன்ஸையும் அழிக்கிறதுக்காக தான் இந்த கொலைகாரன் வந்திருக்கிறான். ஸோ உடனே நம்ம hero என்ன பண்ணுறான்னா அந்த கில்லர் வந்து டபுள் ஒன் டபுள் டூன்ற மாதிரி சொல்லியிருப்பான் இல்லையா, இது வந்து அவனுடைய ஃபோனுடைய பாஸ்வேர்டாக இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு டபுள் ஒன் டபுள் டூன்ற மாதிரி டைப் பண்ண ஓப்பன் பண்ணி பார்த்தா உள்ள ஃபுல்லுமே இந்த ஆலனுடைய ஃபோன் நம்பர் இருக்குது. ஸோ இப்போ தான் ஹீரோக்கே தெரிய வருது இந்த ஆலன் தான் அந்த கொலைகாரனை ஹையர் பண்ணியிருக்கான்ற மாதிரி. ஸோ ஏன் இந்த மாதிரி பண்ணீங்க அப்படின்னு கேட்கும்போது தான் அவன் சொல்கிறான், இந்த மாதிரி நீ மாஃபியா டீமை சேர்ந்தவன் தான் அந்த கொலைகாரன் நினச்சல, ஆனால் அவங்களோட கொடூரமானவங்க இந்த மாதிரி எம்என்சி கம்பெனி தான், நான் அவங்களுடைய கேஸை தானே டீல் பண்ணிட்டு இருக்கிறேன். ஸோ அவங்களுடைய எவிடன்ஸ் அழிக்கிறதுக்காக தான் எனக்கு நிறைய காசு கொடுத்து இந்த மாதிரி பண்ண சொன்னாங்க. ஸோ இப்போ ஒன்றும் பிரச்சனை இல்லை, உனக்கு நிறைய காசு தரேன், நீனும் எப்படியாவது நம்ம இதை மறைச்சிடலாம் அங்கே நடந்த கொலைகள் எல்லாத்தையுமே அப்படின்னு சொல்ல, ஆனால் நம்ம ஹீரோவை பார்த்தீங்கன்னா இல்லை நான் இதுக்கு ஒத்துழைக்க மாட்டேன் அப்படின்ற மாதிரி அங்கேருந்து வெளியில் போயிடுறான். ஸோ இப்போ இங்கே வர நிறைய டெட் பாடி இருக்குல்ல, இது எல்லாத்துக்கும் எப்படி நம்ம பதில் சொல்ல போகிறோம் அப்படின்றது இந்த ஆலனுக்கு தெரியல. அதனால பயத்திலே இருக்கிறாரு. கட் பண்ணா அடுத்த சீனில் போலீஸ்லாம் அந்த இடத்துக்கு வர ஆரம்பிக்கிறாங்க. இந்த ஆலனும் அவங்க கிட்ட மாட்டிட்டு நான் ஸ்டேஷனுக்கு போகிறதுக்கு மேலேயே போயிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அவரையே ஷூட் பண்ணி சூசைட் பண்ணிக்கிறாரு. அது போக நம்ம hero என்ன பண்ணுறான்னா அந்த மெடிக்கல் கம்பெனிக்கு அகேன்ஸ்டான எவிடன்ஸ் எல்லாத்தையுமே நிறைய காப்பி ஏறுற மாதிரி ஜெராக்ஸ் மிஷினில் செட் பண்ணி வச்சுட்டு போயிடுறான். ஸோ போலீஸ் வராங்க, அங்கே நிறைய காப்பீஸ் இருக்கிறத பார்க்குறாங்க. ஆனால் இப்போ தான் நமக்கு தெரிய வருது இந்த போலீஸ் வேற யாரும் கிடையாது, நம்ம hero ஸ்டார்டிங்கில் போகும்போது லிஃப்ட்டுக்குள்ளே ஒரு ஸ்ட்ரேஞ்சான ஒருத்தனை பார்த்துருப்பான் இல்லையா, இவன் தான் அந்த கில்லருக்கு அந்த சூட் கேஸே கொடுத்துருப்பான். அந்த சூட் கேஸ்க்குள்ளே தான் எல்லாமே இருந்திருக்கும். ஸோ இவனும் அந்த மெடிக்கல் கம்பெனியோடைய ஆளுதான்றது தெரிய வருது. அது போக இந்த கில்லர் கையில் நம்ம ஹீரோடைய ஃபோன் இருக்கிறதையும் பார்க்குறான். பார்த்துட்டு அப்போ இவனை தடுத்தது இந்த hero தானா அப்படின்னு சொல்லிட்டு இவன் என்ன பண்ணுறான்னா ஒரு ஹிட்மேனுக்கு கால் பண்ணி ஹீரோவை எப்படியாவது கொலை பண்ணிருங்க அப்படின்ற மாதிரி ஒரு இது கொடுக்குறான். அதோட பார்த்தீங்கன்னா அந்த படத்தையும் முடிக்கிறாங்க. ஸோ கண்டிப்பாக அந்த படம் உங்களுக்கு எல்லாத்துக்குமே பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண மறந்துடாதீங்க. இன்ஸ்டா ஐடியா ஃபாலோ பண்ணாதவங்களா ஃபாலோ பண்ணிக்கோங்க. பேர் mr voice over family. சேஃபாக இருங்க. உங்களுக்கு பிடிச்ச எல்லாத்தையுமே ரொம்ப ரொம்ப சேஃபாக பார்த்துக்கோங்க.